தமிழ் சினிமாவில் நடிப்பிலும் தயாரிப்பிலும் தனது தடத்தை பதித்திருக்கும் நயன்தாரா தற்பொழுது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். தனது தயாரிப்பு நிறுவனமான ரவுடி பிக்சர்ஸ் மூலமாக ஒரு புதிய முகத்தை களமிறக்க இருக்கிறார். ஆச்சரியம் என்னவென்றால் அந்த புதிய ஹீரோயின் வேறு யாருமில்லை, பிரபல பாடகி ஜோனிட்டா காந்தி தான். இந்திய சினிமா ரசிகர்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர் தான் ஜோனிட்டா காந்தி. ஏராளமான ரசிகர்களை தன்வசம் வைத்துள்ள பெருமைக்குரியவர் பாடகி ஜோனிட்டா காந்தி. மேலும் நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் சேர்ந்து தயாரிக்கும் ஒரு புதிய தமிழ் படம் ஒன்றில் பாடகி ஜொனிட்டா காந்தியை ஹீரோயினாக அறிமுகம் செய்ய உள்ளார்களாம். மேலும் இதுவரை ஒரு சில காட்சிகள் படப்பிடிப்பு முடிந்துவிட்டதாகவும் விரைவில் படத்தின் முழு வேலைகளையும் முடிவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாடகி ஜொனிட்டா காந்தி அவர்கள் ஹீரோயினாக வருவது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். மேலும் இந்திய இசை ரசிகர்களும் அவரின் நடிப்பை ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.